அருட்பெருஞ்சோதி அருபெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறியே குவலையெல்லாம் சரணம் பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி கருணை அருட்பெருஞ்சோதே திருக்கதவம் திரவாயோ திரைகளெலாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ கருக்கருதா தனி வடிவோய் நின்னை கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திட செய்யாயோ செருக்கருதாதவர் கருணும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே மணிக்கதவம் திரவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிட செய்யாயோ தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடி ஆதினி என் தனித்தலைமை பதியே திணிக்கலை பணிக்க வல்ல சிவமே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும் பெரும்போகம் ஓங்கியொரும் பொருட்டே இறை கடந்த என் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு நீயே என் கருத்தின் வண்ண அரசே திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியே என் திருநடநாயகனே புடை நான் பிறர் போலே ஒடுக்க விழைந்தேனோ உண்ண விழைந்தேனோ வேறுடைமை விழைந்தேனோ அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் அந்த என் வெள்ளம் அணை கடந்தது அரசே என்னைகனே நூலகோர் என் சொல்லினும் சொல்லுக என் இலச்சையெலாம் ஒழித்தேன் தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணிகேயின் திருநடநாயகனே இறந்திரந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழு வீகம் புடந்தே கலந்து கொண்டே நாளும் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன் பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் என நினைன் பெரிய திரு கதவம் திரந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை சித்த சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே பொய்யுடைய விழையின்ற புணர்ச்சி விழைந்தேனோ போன விடைந்தேனோ வான் காண விடைந்தேனோ விழைந்தேனோ மெயுட நீ விளையாட விழந்தே விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டை பையுடை பாம்பனையரடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே நன்பு வைத்த பண்புடையோ இன்னே செய்யுட என்னோடு சித்த சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே கூறுகின்ற சமயம் ஏலாம் மதங்கள் ஏலாம் பிடித்து ார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே நீருகின்றார் மண்ணாகி நாருகின்றார் அவர் போ நீடுலகில் அடிந்துவிட நினைத்தேனோ நிலைமேன் ஏறுகின்ற திறம் விடைந்தேன் ஏற்றுவித்தாயங்கே இலங்கு திரு கருவு திறந்து இன்னமுதம் வழித்தே, தேருகின்ற மீஞான சித்தியுர புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே வேத நெறியாகமத்தின் நெறி பௌராணங்கள் விளம்பு இதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணரவுரைத்தனை ஏதமர வீண் போது கழிப்பதற்கோர் எள்ளளவும் எண்ணம் இலேன் என்னொடு நீ புணர்ந்தே தீதரவே அனைத்தும் வல்ல சித்தாடல் புரிவாய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியேயன் திருநடநாயகனே கலையுரைத்த கற்பனையே நிலை கொண்டாடும் கண்மூடி வழக்கம் ஏலாம் மண்மூடி போக மலை வருசன் மார்க்கமுன்றே நிலை உலகம் வாழ்ந்தோங்க கருதியருள் வழங்கின எந்தனக்கே உலை வரும் இப்பொழுதேனல் தருணம் என நீயே உணர்த்தினை வந்து அணைந்தருள்வாய் உண்மை உரைத்தவனே சிலை நிகர்வன் மனம் கரைத்து திருவமுதம் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியே என் திருநடநாயகனே திருத்தகுமூர்த்தருணமீதில் திருக்கதவம் திறந்தே திருவருட்பேரொளி காட்டி திருவமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்துளத்தில் கலந்து கனிந்துயிரில் கலந்தறிவில் கலந்துலகம் அனைத்தும் அடங்குகின்ற ஊழிதொறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உரைப்பயலாம் கடந்தே திருத்தியோடு விளங்கியருள் ஆடல் செய்ய வேண்டும் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன் உயிர் போல நேசியுங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக பதி சரணம் சிவசரணம் குருவே சரணம்